என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் சட்டவிரோத தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விழுப்புரம் நகராட்சி திடலில் விசிக சார்பில் 200க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டார்.
நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே எல்லாருக்கும் முன்னாலேயே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் மீது ஒருவன் தன்னுடைய காலணியை கழற்றி அவரை தாக்கியிருக்கிறான். அவர் பெருந்தன்மையோடு இதை நான் பொருட்படுத்தவில்லை என்று சொல்லிவிட்டு விசாரணையை தொடர்ந்திருந்தாலும் இதுவரை அவன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, அவன் கைது செய்யப்படவில்லை. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்பவர் இன்றைக்கு ஒன்றிய அமைச்சர்களை விட உயர்ந்த நிலையிலே புரோட்டோக்காலிலே வரிசையிலே இருப்பவர். அவர் மீது இப்படியான ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. பட்டப்பகலிலே விசாரணை நடக்கும்போதே நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே நடக்கிறது என்று சொன்னால் அதை மோடி அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அவன் இன்றைக்கு சுதந்திரமாக ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறான். இதே மோடி அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் மீது இந்த தாக்குதல் நடந்திருந்தால், ஏன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது இப்படி ஒருவன் செருப்பை வீசியிருந்தால் இந்த அரசாங்கம் இப்படி நடவடிக்கை எடுக்காமல் இருக்குமா? ஒரு அரசு ஊழியர், சாதாரண அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தால் கூட, அவரை இப்படி தாக்கினால் கூட, இன்றைக்கு இருக்கிற BNS சட்டப்பிரிவு 132, 133 கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். 2 வருட தண்டனை அதற்கு உண்டு. அதற்கே இப்படி தண்டனை இருக்கிறது சொன்னால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தாக்கியவனை எந்த அளவுக்கு கடுமையாக தண்டிக்க வேண்டும், அவனை கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் மோடி அரசாங்கம் வெறுமனே கண்டித்துவிட்டு வேடிக்கை பார்க்கிறது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள்.
இன்றைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் ஒரு பட்டியல் சமூகத்தைச் சார்ந்தவர். அவர் ஒரு பௌத்தர், அம்பேத்கரியவாதி. அவருடைய தந்தை உலக புகழ்பெற்ற ஒரு அரசியல் தலைவர். அவர் இப்படி அவமதிக்கப்பட்டிருப்பதை பார்த்து இந்தியாவில் இருக்கும் ஒட்டுமொத்த பட்டியல் சமூகமே கொதித்து போயிருக்கிறது. இதை ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக அந்த பயங்கரவாதியை ஊப்பா சட்டத்தில் கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லி எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு விழுப்புரத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து பல்வேறு மாவட்டங்களிலும் இதே போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்கின்றன.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கண்டித்தும் RSS தூண்டுதலின் பேரில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறைத்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதி ராஜீவ்காந்தியை கைது செய்யக்கோரியும் காஞ்சிபுரம் மாவட்டம் அண்ணா பேருந்து நிலையம் எதிரில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர்கள் எழிலரசு, வழக்கறிஞர் மதி யாதவன், மேனகாதேவி, கோமகன் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இந்திரா அம்பேத்கர் வளவன், வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்வராஜ், முற்போக்கு மாணவர் கழகம் முன்னாள் மாநில துணை செயலாளர் அருள்நாதன், நகர செயலாளர் பாலாஜி, பொருளாளர் வினோத்குமார், ஒன்றிய செயலாளர்கள் சத்யா கோபி, வழக்கறிஞர் அசோக்குமார், மாமன்ற உறுப்பினர் கௌதமி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ரேகா தியாகராஜ், மகளிர் விடுதலை மாநகர செயலாளர் தோழர் துர்கா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். RSS தூண்டுதலின் பேரில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறைத்து வன்முறை தூண்ட முயன்ற சமூக விரோதியை கைது செய்ய வலியுறுத்தி விசிக தலைவர் முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு உயர் ரக பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் விசிக முன்னாள் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தயா தமிழன்பன் தலைமையில் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 10 நிமிடம் ரயில் கால தாமதமாக சென்றது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த உதவி ஆய்வாளர் போராட்டத்தில் ஈடுபட்ட கடலூர் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் குணத்தொகையன், மாவட்ட அமைப்பாளர் ஆறுமுகம், திட்டக்குடி தொகுதி மகாலிங்கம், பெண்ணாடம் நகர துணை செயலாளர்கள் பன்னீர் திருமலை, பரமேஸ்வரன், படையப்பா, ராஜேந்திரன், நீதிவிழல் உள்ளிட்ட 13 விசிக நிர்வாகிகளை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கைது செய்ய வலியுறுத்தியும் RSS தூண்டுதலின் பேரில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறித்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதியை கைது செய்ய வலியுறுத்தியும் விசிக தலைவர் முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு உயரக பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் திருவள்ளூர் மாவட்டம் ரயில் நிலையம் அருகே மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன், மண்டல செயலாளர் சிதானந்தன், விஜயா ஞானசேகரன், செந்தில், செங்கதர், இளவரசு, பத்மாவதி, தசரதன், மீனக்கா, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் Senthil, Anbu, Eesan, Sathish, Saravanan, Charles, Antony, George Muller, Tamil Valavan, Ramesh, Rasu Valavan, Raja, Anand, Sathish, Venkatesan, Ilango, Aranganathan, Soundar, Gnana Mudhalvan, Munusamy, Thirumalai Guru, Pugazhendhi, Senthil, Azhagan, Dileep, Panneer, Vasanth, Sanjeevi, Mathi, Robin, Santhakumar, Antony, Ezhumalai மற்றும் மகளிர் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் சித்ரா, செந்தில், மோகனசுந்தரி, சுதாகர், பானு, ஜான், சாக்சா, நந்தினி, பத்மா, நகர பொறுப்பாளர்கள் திலக் மற்றும் பாலாஜி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கைது செய்ய வலியுறுத்தியும் RSS தூண்டுதலின் பேரில் எழுச்சி தமிழர் காரை வன்மறித்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதியை கைது செய்ய வலியுறுத்தியும் தேனி மாவட்டம் சின்னமனூர் ரவுண்டானா பகுதியில் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நகர செயலாளர்கள் ஆதிகேசவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சாம்பளவன், வழக்கறிஞர் மணிகண்டன், தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக இப்பொழுது நமது நீதிபதி மேல செருப்பெறிந்த ராஜேஷ் கிஷோர் அவர்களை கண்டித்தும், நமது எழுச்சி தமிழர் அவர்களின் வண்டி வாகனத்தை மறைத்த ராஜீவ்காந்தி அவர்களை கண்டித்தும், அவர்களை வன்கொடுமை சட்டத்தின் கீழே கைது செய்ய வலியுறுத்தியும், தலைவருக்கு ஜெட் கேட்டகரி பாதுகாப்பு கொடுக்கணும். அவர் எம்பி, அவருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. அவர் வண்டியவே மறிக்கிறாங்கன்னா நாட்டோட அரசியல் நிலைமை எந்த நிலவில் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். அவருக்கு ஜெட் கேட்டகரி பாதுகாப்பு கொடுக்கணும். இது சட்ட ஒழுங்கு சீர்குலைப்பாக இருக்கு. காவல்துறை இதுக்கு உடன் போகக்கூடாது. காவல்துறை தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு அதை கோரியும் சின்னமனூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இந்த வாயிலாக நான் இந்த கருத்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
மக்களின் உரிமை குரலாய் விளங்கும் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் மீது சங்கி ராஜீவ்காந்தி வண்டியை மறித்து தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஆட்களை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் போடணும். அவர் தலைவர் எழுச்சி தமிழருக்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்கணும். காவல்துறை வந்து இதை கவனம் செலுத்தி தலைவருக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பு வழங்கணும். அவர் இருக்கிறனால தான் எங்களை மாதிரி மக்கள் எல்லாம் நிம்மதியாக தெருவில் நடமாட முடியுது. தமிழ் புலிகள் கட்சி சார்பாக ராஜீவ்காந்தி குண்டர் தடுப்பு சட்டத்தில் கீழ் போடணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். மேலே தலைவர் அவர்களுக்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்கணும்னு தேனி மாவட்ட தமிழ் புலிகள் கட்சி சார்பாகவும் கேட்டுக்கிறேன்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கைது செய்ய வலியுறுத்தியும் RSS தூண்டுதலின் பேரில் எழுச்சி தமிழரின் காரை வழிமறைத்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதியை கைது செய்ய வலியுறுத்தியும் விசிக தலைவர் முனைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு உயரக பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் தருமபுரி மாவட்டத்தில் அரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விசிக சார்பில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்டல செயலாளர் நந்தன், துணை செயலாளர் சக்தி, வழக்கறிஞர் வடிவேலன், சேட்டு, அரூர் தொகுதி செயலாளர் கேசவன், ஒன்றிய செயலாளர்கள் மூவேந்தன், ராமச்சந்திரன், பழனி, திருலோகன், சிந்தை தமிழன், பாரதிராஜா, தீரன், ராஜசேகர், இளையராஜா, ராஜ்குமார், அன்புமணி, அன்பரசு, சக்திதாசன், பாண்டியன், ராமலிங்கம், வைகோ, தமிழ், ஆற்றலரசு, தங்கதுரை, சாக்கம்மாள், ஞானசுடர், மகாராணி, பார்வதி, சரண்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கைது செய்ய வலியுறுத்தியும் RSS தூண்டுதலின் பேரில் எழுச்சி தமிழரின் காரை வழிமறைத்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதியை கைது செய்ய வலியுறுத்தியும் முனைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு உயரக பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் கடலூர் மாவட்டம் தலைமை தபால் நிலையம் அருகே விசிக சார்பில் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரைச்செல்வன் பங்கேற்று கண்டன உரையாற்றினார். இதில் நகர செயலாளர் செங்கதிர், நகர பொருளாளர் பிரபாகரன், துணை செயலாளர் சிலம்பு, ஹிட்லர் கிருஷ்ணா மகி, மாநில துணை செயலாளர் ஸ்ரீதர், சக்திவேல், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர்கள் வழக்கறிஞர் நாகவேந்தன், ஆறு சுகுமாரன், சோக்கு சரண், மாவட்ட அமைப்பாளர்கள் ஜெயக்குமார், தூயவன், சதீஷ், கபிலன், திலீப், சூர்யா, பாபு வெங்கடேசன், ராஜு, ரமேஷ், ராஜி, சந்திரசேகர், காளிதாஸ், ராபர்ட், மணிபாலன், காட்டுராஜா, ஆறு கஜேந்திரன், சீனிவாசன், வெங்கடேசன், குணாஸ், வெங்கடேசன், ஆசை, உத்தரவேல், வீரவளவன், விக்னேஷ், கோபால், ஜங்கால், அஜித், மாயக்கண்ணன், விஜய், கஜா, கோகுல், தமிழ், ராஜவேல், ஸ்ரீதர், சுவிதன், மைய நகர செயலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
RSS தூண்டுதலின் பேரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறித்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதி ராஜீவ்காந்தியை கைது செய்ய வலியுறுத்தியும், எழுச்சி தமிழருக்கு உயர்ரக பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கைது செய்ய வலியுறுத்தியும் தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு தபால் நிலையம் எதிரே விசிக சார்பில் ஒன்றிய செயலாளர் தென் தமிழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் சதா சிவகுமார் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினார். மைய மாவட்ட செயலாளர் தங்க முருகானந்தம், ஒன்றிய செயலாளர் அன்பு, மைய ஒன்றிய செயலாளர் வினோத், திருவோணம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வீரா செந்தில்குமார், தெற்கு ஒன்றிய செயலாளர் அரங்ககுரு, சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஆம்பல் பிரகாஷ், முன்னாள் மாவட்ட செய்தி தொடர்பாளர் லெனின், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் குரு, ஒன்றிய துணை செயலாளர் சிவா, நகர பொறுப்பாளர் அன்னை கோவிந்தராஜ், துணை செயலாளர் தென்னவை பாலு, தங்க அழகப்பன், அன்பழகன், திருமுருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.